அப்படி கேக்குதாடா? அது இருக்கு அதுக்கு என்னடா சொல்றேன் அவன்?
உங்க கேமரா பூரா காமிங்கப்பா. எத்தனை கேமரா இருக்கீங்க? அவன் பேரை காமிக்கிறேன், பேரை சொல்லிட்டியாப்பா. கந்தசாமி, சின்னசாமி, ஹலோ அவத்தவா, என்னடா சொல்றாங்க? ஓ அவங்க
மருதங்குடி என்று சொன்னா கிராமம்.
மருதங்குடி கிராமம் இல்லாம டவுன் யாரா சொன்னது? அப்படி அடி.
உங்க ஊர்ல பக்திக்கு குறையில்லை.
ஆமா, வீட்டு வீட்டுக்கு பத்தி வருதுவாங்க, வெள்ளி செவ்வாய்க்கும் வருதுவாங்க.
தெய்வ பக்திப்பா.
தெய்வ பக்தியை நான் பத்தி குச்சி ஆக்கும்னு நினைச்சேன்.
உங்க ஊர்ல முக்காலும் சத்தியமா சீம கருவை இருக்கு.
ரொம்ப இருக்கு. ஒரு ஜேசிபியை கொண்டு வா, தோண்டி ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுவோம். அப்படி அடி. ஒரு சாட்டை அடி, ஒரு புடுக்கடி. அதே ஒரு சாட்டை ஒண்ணு ஒரு உடுக்க ஒண்ணு அடிக்கிறீங்க.
ஆ சொல்லி வாரேன் அப்படியே நீ வேதனைப்பட்ட அழுவாரு.
ஐயா கவுன்சிலரை காணா, போய் காசை எண்ணிட்டு வாயா. எங்க இருக்கிறீங்க? பேசின காசை கரெக்டா எண்ணிட்டு வாங்க.
ரவி அண்ணே
கவுன்சிலர் எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்க மாட்டேன்னு நான் உன்னைய நம்பித்தானே இருந்தேன். என்னன்னே ஆளையே காணாம போய் படுத்துட்டேனே,
வாழ சுருட்டுது
சுருட்டிட்டு போகுது. அப்படி
ஏழை
கொசு கடிக்குதா பின்னாடி? பொன்னமராவதி டவுனு. சொல்லுப்பா சொல்லுப்பா.
சொல்லும் போது உருக்குப்பா.
ஆ சொல்லும் போது நான் நீ சொல்லும் போது நான் ஊம் போடுறேன்ப்பா.
தூங்கி எந்திரிச்சு உங்க கிழவன் கிளவி மூஞ்சி கழுவுறாங்க.
மூஞ்சி கழுவாம அப்புறம் நான் இதை வாடா கழுவுவாங்க.
இதெல்லாம் உருக்கி கேளுப்பா. இப்ப விஷயம் உங்க உள்ள கொண்டு வருவேன்.
ஏன் கழுவுனா ஏன் கழுவுனாங்க?
என்னடா நல்லா குட்டி மாதிரி உன் மண்டை நீ.
கிழவிக்கு கிழவன் கழுவுனாலா இல்ல கிழவனுக்கு கிழவன் கழுவு?
அதான் பில் மூஞ்சி கழுவி செம்ப வைக்கிறா. கிளவி நிறமாசம் முழுகாம இருக்கா.
செம்ப வச்சதுக்கு நேர மாசமானா ஓசை வைக்கலையாடா?
சாலா
அப்படி போடு.
கிளவி மாசமா இருக்கா. கிளவி மம்பட்டி எடுத்து குழி பறிக்கிறேன்.
ஏன் கிளவிய பிதைக்கிறதுக்கா?
பணம் கொட்டை பதிக்கிறதுக்கு.
பணம் கொட்டை பதிக்கவல்ல, அவன் கொட்டைய பதிக்கவா?
காலா காலா.
டமார்.